மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் ஆலயம். அம்மா மீனாட்சி அம்மனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகு அம்மா. எப்பெல்லாம் நம்மளால ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்னு போய் அம்மா கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான விஷயத்தை அப்பவே அம்மா வந்து முடிச்சு வைப்பாங்க. அந்த தாய்க்கு உள்ள சக்தி வேற யாருக்கும் கிடையாது. மீனாட்சி அம்மன் இந்த மதுரையை ஆளும் அம்மா, தாய்க்கெல்லாம் தாய். நம்ம தாயோட நம்ம பிள்ளைங்க எப்பெல்லாம் கஷ்டப்படுதுன்னு நினைக்கும் போது அம்மா மீனாட்சி அம்மன் நம்மளை மாரோடு அணைத்து நான் இருக்கேன்டா உன் கூட அப்படின்னு சொல்லி அத்தா மீனாட்சி ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு எல்லாம் எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணியும். அதனாலதான் இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொக்கநாதருக்கே அபிஷேகம் நடக்கும். அங்க சொக்கநாதர் கேட்பாராம், அம்மாவுக்கு அபிஷேகம்லாம் முதல்ல முடிஞ்சா அப்படின்னு கேட்பாராம். அம்மாவுக்கு முதல் அபிஷேகம் ஆதாரணை முடிஞ்ச பிறகுதான் ஐயாவுக்கு அபிஷேகம் நடக்கும். அம்மாவை எப்பயும் மனசார நினைச்சுக்குங்க, மீனாட்சி அம்மா ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.